நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி பதிவில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இரண்டு நிறைசினை எருமைகளுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பழைய வர்க்க காரி மாடுங்க, நான்காம் ஏத்து மாடு, நல்ல தரமான மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 மாதங்களான செவலை கிடாரி கன்றுங்க. 4 விற்பனை பதிவுகள் நாம் இன்றைக்கி பதிவில் போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. நல்ல பெருவெட்டான நல்ல பெருங்கூட்டான எருமைங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. பாலோட அளவு பார்த்தீங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 4, ஒரு நாளுக்கு 8 லிட்டர் கறவை கறந்துக்கலாம்னு சொல்லிக்கிறாங்களுங்க. எருமை மூணாம் நேற்று நல்ல கொம்பு தலையில் நல்ல வட்டக்கொம்பு அமைப்பில் தெளிவான எருமையாக இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான எருமையாக இருக்குது. மூக்கு அரியலிங்க. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடசலான உடம்பு, நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான உடம்புங்க. காம்புகள் பார்த்தீங்கன்னா நல்ல காம்பு அமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குது. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளியும் தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்லா பின்மடியும் நல்லா விட்டுக்கிட்டு வருது. இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாளிதண்ணி வச்சு நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு நல்லா பழவிக்குங்க. எருமை வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணமான எருமையாக, ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 8 லிட்டர் கறவையில் நல்ல குணமான எருமை வேணும், மூணாநேத்து எருமை வேணும், காம்பு பூ காம்பாக வேணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. மூணாநேத்து எருமை நல்ல கறவையில் ஒரு தெளிவான எருமையாக இருக்குது, நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமை, நல்ல பெருவெட்டான எருமை, நல்ல குணவனமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போய்க்கலாமுங்க. ரொம்ப தொலைவிலேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை வந்து ரொம்ப அதிகமாக வந்துடும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகைக்கு நாம் பண்ணி கொடுத்துக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 2 நாள் 3 நாளில் உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகைக்கு நாம் அனுப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு வாடகை வந்து ரொம்ப கம்மியாக வந்துடுமுங்க. கன்றுகள் மாடுகள் நீங்கள் எதை வாங்கினாலும் சரி உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகைகள் நாம் பண்ணி கொடுத்துக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் ஏத்துங்க காங்கயம் பழைய வர்க்க காரி மாடுங்க. 8 மாதம் சினைங்க. இன்னும் 30லேருந்து 40 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. காரி காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க.
நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு. மாடு பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைபாடுனால கொஞ்சம் வாடலாக இருக்குங்க. ஆனால் தாளுதலையும் நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா தெளிவாக மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. வக்கிப்புல்லு தட்டு நல்லா தின்னுக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா நான் மாடு வந்து நல்லா தெளிஞ்சிருங்க. நாம் கொண்டு வந்தே வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. நம்ம பூச்சி மாத்திரை போட்டு விட்டு நல்லா தாளி தண்ணி வச்சு நல்லா பராமரிக்கிறோம். இப்போவே மாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் ஒரு 30 நாள் நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா மாடு நல்லா தெளிவான மாடாக உங்களுக்கு வந்துடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 2 போன ஈத்து வந்து கறந்துட்டு இருந்துக்கிறாங்களுங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப குணமான மாடாக, ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. நாலாம் நேற்று மாடுங்க, காரி மாடு, வெள்ளை புள்ளி மறை எதுவும் கிடையாதுங்க. சுத்த காரியாக இருக்குது. நல்ல குணவனத்தில் ஒரு காரி மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் 30 நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல தெளிவான மாடாக இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க. நல்ல புறவு நல்ல ஏத்தமான அமைப்புங்க. நல்ல வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, நல்ல குணமனத்தில் பழைய வர்க்க மாடு வேணும், பழைய வர்க்க உடம்புல மாடு இருக்கணும் அப்படின்னா இந்த சினை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க, கிளிக்கொம்பு எருமைங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல கிளிக்கொம்பு அமைப்பில் தெளிவாக இருக்குதுங்க. எருமை வந்து உடம்பு வந்து நல்லா உடசனான உடம்புங்க. நல்லா தெளிவான உடம்புல இருக்குது. நல்லா மடிகால் சுத்தமுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-2 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. 9 மாதம் முடிஞ்சு 20 நாள் ஆச்சுங்க. இன்னும் 10 மாதத்துக்கு வந்து 10 நாள் இருக்குது. எருமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 மாதம் 10 நாள் வந்து 12 நாள் சொல்லுவாங்களுங்க. இன்னும் இது வந்து 20 நாள் டைம் இருக்குதுங்க. இப்போயே நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. இன்னும் 20 நாள் நீங்கள் கொண்டு போய் நல்லா தாளிதனி வச்சு நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா நல்லா மடி விட்டுக்குங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல குணவனமான எருமையாக இருக்குதுங்க. காம்பு பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் இருக்குது. மூக்கறியிலைங்க, தெளிவான கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்ல உடம்பு அமைப்பில் இருக்குதுங்க. காம்புகள் வந்து முன்னது பின்னது இல்லாமல் சிறுசு பெருசு இல்லாமல் ஒரே ஓர்ஸாக இருக்குங்க. 4 காம்பு ஒரே அள்ளி வச்ச மாதிரி ஒரே அளவில் இருக்குங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல எருமையாக இருக்குது. உங்களுக்கு 20 நாள் கொண்டு போய் உங்கள் இடத்துல நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நமக்கு நல்லா பழவிக்குங்க. எருமை நல்லா குணமான எருமையாக, நல்லா சாதுவான எருமையாக இருக்குது. தாளி தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமை, நல்ல குணவனத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. என்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் நல்ல தரமான எருமை, ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் கறவையில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க.
அடுத்த பதிவாக பார்த்தீங்கன்னா 10 மாதங்களான செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்லா முகலட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. கொம்பு வந்து நல்லா பயிர் கொம்பாக நல்லா வெளாறு கொம்பாக இருக்குது. இருந்த இடத்துல பராமரிப்பு இல்லாதனால கன்று வந்து ரொம்ப வாடலாக போச்சுங்க. நான் பூச்சி மாத்திரை வந்து போட்டு விட்டோமுங்க. உங்கள் இடத்த கொண்டு போய் நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நல்ல கண்ணாக தெளிஞ்சு வந்துடுங்க. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வக்கிப்பில் தட்டு நல்லா எடுத்துக்குதுங்க. நான் ஒரு பண்ணையில் இருந்த கன்று தானுங்க. அங்கே பராமரிப்பு இல்லாதனால கன்று ரொம்ப வாடலாக போச்சு. ஆனால் கன்று வந்து நல்லா நெட்டுப்போக்கான கண்ணாக இருக்குது. நல்லா நீளமுங்க, நல்லா உயரம், நல்லா கொம்பு தலையில் நல்லா லட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்லா சாட்டை வர மாதிரி நல்லா நெட்டுப்போக்கள் இருக்குது. உங்களுக்கு இந்த கிடாரி கன்று தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப குறைஞ்ச விலையில் ஒரு 10 மாதத்து கன்று செவலை கன்று வேணும் அப்படின்னா வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்று நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த செவலை கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. இதே இந்த கன்று வந்து நல்ல கறிப்பிடிப்பில் நல்ல சதப்பிடிப்பில் இருந்தது அப்படின்னா இந்த கன்று இன்றைக்கி 22,000லேருந்து 23,000 ரூபாய்க்கு போகக்கூடிய கன்றுங்க. ஏன்னா அந்த அளவு கொம்பு தலையினால் நல்லா அழகு லட்சணத்தில் இருக்குது. ஆனால் வாடலாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுடைய விலை வந்து ரொம்ப குறைவுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது, தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க, அடை தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீங்கள் உங்கள் இடத்துக்கு கொண்டு போய் நல்ல முறையில் பராமரிச்சிங்க, நல்லா தீவனம் தண்ணி கொடுத்து நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கண்ணாக நல்லா தெளிவான கண்ணாக உங்களுக்கு வந்துடுங்க. இந்த செவலை கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. 10 மாதம்தான் ஆச்சுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குது. நல்ல உடம்பு நல்லா உடசலான உடம்புல இருக்குதுங்க. நல்லா எலும்பு கண்ணும் நல்லா கால் ஊக்கமுங்க. தெளிவான கண்ணாக இருக்குது. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் கொண்டு போய் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட கன்று எருமைகள் இருக்குதுங்க, சினை எருமைகள் இருக்குது. நம்ம பண்ணைக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நேரில் வரலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகளை நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் வீடியோ தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் நாம் அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு நம்ம கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துக்கிட்டு வாங்க. நாம் நாள்தோறும் பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. உங்களுக்கு எந்த மாடுகள் எந்த கன்றுகள் இருக்குதோ அதுக்குண்டான கூப்பிட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான நல்ல பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.